அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தூரன்.
நான் டாக்டர் சாதிகேன்.
ஓகே, நாங்கள் இன்றைக்கு ஒரு மருந்து மருத்துவம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை, உணவு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் ஒன்று கேட்க போகிறோம்.
உணவு
இந்த சட்டத்தை எதிர்க்கும் சிலர், அதாவது வந்து இலங்கையில் இருக்கிற சில பேர் வந்து சட்டத்தை எதிர்க்கணும்.
எதிர்க்கிறது.
அதில் ரெண்டு சட்டம் சம்மந்தமாக நாங்கள் கதைக்க போகிறோம்.
உணவு ஒன்று, உணவு சம்பந்தமாக, மருந்து சம்பந்தமாக.
ஒன்று உணவு சம்பந்தமான, மருந்து சம்பந்தம். அப்போ அண்மையில் நீங்கள் பத்திரிகைகள் எல்லாத்துலேயும் பார்த்துருக்கலாம். வந்து இந்த உணவு சட்டத்தில் ஒரு ஆங்கில பத்திரிகைகளில் வந்து பெரிய செய்தியாக வந்தது.
ம்.
உணவு சட்டத்தை வந்து உணவு சட்டத்தில் இருக்கிற ஒரு பகுதியை, ஒரு ஒழுங்கு விதியை வந்து நடைமுறைப்படுத்துறதை வந்து ஒரு குழு வந்து எதிர்த்து கொண்டிருக்குது, தொடர்ச்சியாக எதிர்க்குது.
எதிர்த்து கொண்டிருக்கிறது, தொடர்ச்சியாக எதிர்த்து கொண்டிருக்குது.
அதை யாருன்னு சொன்னால் சிறு உற்பத்தியாளர்கள் சங்கம்னு சொல்கிற ஸ்மால் அந்த சின்ன மீடியம் என்டர்பிரைசஸ் என்று சொல்லி அவர்களுடைய பெரிய ஒரு அமைப்பு.
ம். எஸ்எம்இன்னு சொல்கிறது, மீடியம் என்டர்பிரைசஸ், எஸ்எம்இ. அப்படி சொல்லணும்னா அந்த கடலில் சுற்றுறாக்கள், சில சில அந்த பெக்கெட் பண்ணுறாக்கள் இருக்கிறாங்க.
எள்ளுப்பாகு, கடலை வடை, சின்ன இதுகள் பேக்கெட்.
உணவுகள் என்ன, எள்ளு எள்ளு, சின்ன ஜூஸ் பாட்டில் செய்கிறார்கள், ஜூஸ் கப் செய்கிறார்கள்.
இப்போ இது பெரிய நிறுவனங்கள் இல்லை. இப்போ என்ன சோடா தயாரிக்கிறது பெரிய கேக் நிறுவனங்கள் இல்லை, சின்ன.
அப்படி பெரிய நிறுவனங்களில் இந்த இடைப்பட்ட ஒரு கிராம ரீதியில் கைத்தொழிலாக செய்கிறாங்க, வீட்டு கைத்தொழிலாக செய்கிறார்கள்.
ஓ ஓ ஓ அப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இப்போ உணவு சட்டம் உங்களுக்கு தெரியும், 1980ஆம் ஆண்டு 26ஆம் இலக்க உணவு சட்டம் இருக்குது.
ம். ம்.
அதுக்கு வந்து ஒழுங்கு விதிகளில் ஒன்று தான் இந்த சுட்டுத்துண்டுடல் மற்றும் விளம்பரப்படுத்தல் உபவிதி 2022 வந்து அப்போ சுகாதார திணைக்களத்தின் பல உயர் அதிகாரிகள் சேர்ந்து கலந்து ஆலோசித்து சட்ட ஆக்கம் செய்கிற அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறது, சட்ட திணைக்களத்துக்கு அதுக்கு கொடுத்து சட்ட மாதிரி திணைக்களத்துக்கு கொடுத்து அதெல்லாம் அப்ரூவ் பண்ணி பார்லிமெண்ட்டுக்கு போய் கெசட் பண்ணப்பட்டது.
ம். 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 சட்டம் அதிபர் திணைக்களம். ம்.
கெசட் பண்ணப்பட்டு வந்த பிறகு அதுக்கு பேர் வந்து சீனி மட்டங்களுக்கான உபவிதிகள் திரவ அந்த சட்டத்துக்கு பேர். என்ன சொன்ன அந்த அந்த அதான் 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 Green கலரோ.
அந்த அந்த லேபிள் பார்த்துருப்போம், சிவப்பு colour, orange colour, green colour.
அப்போ அது வந்ததால் எங்களுக்கு நிறைய நன்மை. இப்போ நாங்கள் சாப்பிடல எடுக்க எங்களுக்கு ஓகே சீனி கூட இருக்குது, இதை தவிர்க்கலாம், சீனி எடுக்க போகிறோம்ன்றதை பார்க்கலாம்.
எவ்வளோ சீனி நாங்கள் எடுக்க போகிறோம். இந்த ராஜித ஹெல்த் மினிஸ்டர் எவ்வளோ வந்தது?
இருக்கைக்கு வந்து நினைக்கணும்.
வந்து ம்.
சின்ன பிள்ளைகளுக்கு கூட அது இப்போ பள்ளிக்கூட மட்டத்தில் சொல்லி கொடுத்துருக்கீங்கன்னா பாடசாலை மட்டத்தில்.
ம்.
அப்போ அந்த சோப்பா அப்போ உங்களுக்கு தெரியும், நல்ல ஐஸ்கிரீம்களில் கூட இப்போ மஞ்சள் வருது.
சிவப்பாக இருந்தால் எடுக்கப்படாது. ம்.
அதாவது வந்து சீனியை குறைச்சி வருது.
மாறிட்டாங்க அது.
அப்போ நீண்ட காலத்துக்கு எங்களுக்கு நீரிழிவு நோய் இதண்டும் சமூகம் நல்லா இருக்கும்.
ஆ. ஆ.
அதை வந்து சில பேர் வந்து எதிர்க்கினம்.
ம்.
எதிர்த்து ஜனாதிபதி நினைக்கிறேன் ரணில் விக்ரமசிங்க இருக்க சந்தித்து கலந்துரையாடி அப்போ இந்த சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தப்படாமல் உண்மையாக வந்து இது 14/2/2023 பிப்ரவரி மாதம் 2023 வந்து கெசட் பண்ணப்பட்டது.
ம். ம். இழுத்தடிக்குது. ம்.
ஆனால் பேந்து வந்து அதை
ம்.
பின்போட்டு வந்து டிசம்பர் 2023 வந்து பின் போடப்பட்டது ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லி பேந்து இப்போ திருப்பி போன வருஷம் 27ஆம் தேதி வந்திருக்குது.
ம். ம்.
இந்த வருஷம் 2025 ஜூன் மாதம் மட்டும் இன்னும் பின் போடுற சொல்லி, அதாவது நடைமுறைப்படுத்த தேவையில்லைன்னு சொல்லி.
எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்குது, பின் போஸ்ட்போன்
அப்போ இப்போ அவர்கள் சண்டை பிடிக்கணும், இதை வந்து நிரந்தரமாகவே இல்லாமல் ஆக்கணும்னு சொல்லி.
இல்லாமையாக்குங்க.
அப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தோம்னா, இதில் ஒரு பெரிய சட்டம் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
உங்களோட உணவுப் பொருள் இருக்கிற சீனி இந்த அளவை நீங்கள் விளம்பரத்தில் வெளி இதில் குறிப்பிடணும்.
நியாயம் தானே அது?
சோப்பு தான் அது.
ஓ.
அப்போ இவர்களுடைய ஆர்குமெண்ட் என்னென்னு சொன்னால், எங்களுக்கு அது செய்கிறதுக்கு வசதி இல்லை, நாங்கள் சிறு கைத்தொழிலாளர்கள், எங்களுக்கு வசதி இல்லை.
ம்.
அப்போ உண்மையில் வந்து இவர்கள் ஒவ்வொரு நாளும் செய்ய தேவையில்லை. இப்போ ஒரு எள்ளு பான்னு சொன்னால் ஒரு காய்ச்சி இதோட அதே மாதிரியான ஃபார்முலாவே செய்திச்சு சொன்னால் அதே மாறாமல் செய்யலாம்.
ஒரு முறை செஞ்சுனா சரி, அது மாறாது.
அது பேட்ச் நம்பர் வந்து அவை இது அடிக்கலாம்.
ம்.
அப்படி அதில் சில சலுகைகள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஆனால் நான் செய்ய மாட்டேன்னு சொல்கிறதுக்கான காரணத்தை நான் சொல்கிறேன்னு என்னென்னு சொல்லி உதாரணம் உண்டு.
ம். ம். சட்டத்தை மாற்றுங்க. ம்.
அப்போ இது நேற்று எனக்கு ஒரு ஆள் சொன்ன உதாரணம் என்னென்னு சொன்னால், எள்ளுப்பாகு.
ம்.
எள்ளுப்பாகு எடுத்தீங்கன்னு சொன்னால் எள்ளு வந்து இன்றைக்கு யாழ்ப்பாணத்து விலை வந்து இலங்கையில் விலை வந்து 2000 தொடக்கம் 2200 ரூபா.
1000. ஆ. ம். ம்.
2000 தொடக்கம் 2200 ரூபா எள்ளு.
ம்.
சீனி வந்து 250 ரூபா.
ஆ.
அப்போ நீங்கள் 200 கிராம் எள்ளுப்பாகு செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு எள்ளுன விலை கூடினா என்ன செய்யலாம்னா எள்ளை குறைச்சி போட்டு சீனியை கூட்டி விட்டால் சரி, அந்த கிராம் வரும், சீனி மலிவு.
ம். சீனியை கூட்டலாம். ஆ.
அப்போ உங்களுக்கு ப்ராஃபிட் கூட வரும். மற்ற விரும்பி ஆக்களும் சின்ன பிள்ளைகள் கூட சாப்பிடுவினம் சீனி என்ன இனிப்பு கூட முடியும்.
இனிப்பு கூட சீனி வரும். ம்.
அப்போ இதை நிப்பாட்டுறதுக்காக தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தது.
ம்.
இப்போ சட்டமன்றது வந்து சும்மா ஒன்று மக்களுக்கு நன்மை பயக்கிறதா கொண்டு வந்தது.
இல்லை இல்லை, கனக. ஓ.
அப்போ இதை நான் செய்ய மாட்டேன்னு சொல்கிறது வந்து பிள்ளையான விஷயம்.
ம். பிள்ளையான ஒரு விஷயம். ஆ.
ரைட், இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம், அடுத்தது மருந்து சம்பந்தப்பட்டது.
ம். ம். NMRA.
அப்போ அண்மைக்கு இளைய செய்திகளை பார்த்துருப்பீங்க. எங்களோட தமிழ் இணையதளங்கள் எல்லா இணையதளங்களையும் வந்தது, ஃபார்மசிகள் பூட்டப்படும் அவதி, ரெண்டு பேரும் நோயாளர்கள் பெரும் அவதி, மூடப்படும் அப்படிலாம் ஹெடிங்கள் போட்டு வரும்.
3000. ம். ஆ.
அப்போ நாங்களும் பயந்து போய் என்னென்னு சொல்லி பொதுமக்களும் எங்களுக்கு தெரியாம என்னென்னு சொல்லி பார்த்தா அங்கே ஒன்றும் இல்லை.
ம்.
என்ன சொன்னால் NMRA act இருக்கு. அதாவது வந்து தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு கொண்ட இது வந்து 2015ஆம் ஆண்டு வந்து புதிய சட்டத்தை கொண்டு வந்தார்கள்.
ஆணைக்குழு அத்தாரிட்டி. ம்.
அதில் வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, ஒரு ஃபார்மசி நடத்துகிறேன்னு சொன்னால், மருந்தை நடத்துகிறேன்னு சொன்னால் மருந்தாளர் வந்து இருக்கணும், ஃபார்மசிஸ்ட்ன்றது இருக்கணும்.
ஃபார்மசிஸ்ட் அவர் அங்கே இருக்கணும்,
அவர் வந்து உரிய அடையாள அட்டை கட்டி போட்டிருக்கணும். மற்றது வந்து கவுன் போட்டிருக்கணும், அந்த வெள்ளை கவுன் போட்டிருக்கணும். மருந்து சிட்டைக்கு மட்டும்தான் மருந்து கொடுக்கணும். வருடா வருடம் வந்து அதை அனுமதி பத்திரம் புதுப்பிக்கணும்.
புதுப்பிக்கப்படணும்,
அந்த அந்த அவன் அந்த அந்த ஃபார்மசிஸ்ட் படத்தோட அந்த அனுமதி பத்திரம் வந்து மேலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கணும்.
காட்சிப்படுத்தப்பட்டுக்கணும். ம்.
இப்படி வேறு வேறு கணக்கு இதுகள் இருக்குது. அப்போ இது ஒரு பெரிய புது விஷயம் இல்லை. இது வந்து 1980ஆம் ஆண்டு 27ஆம் இலக்க மருந்து சட்டத்தில் இருந்தது.
இல்லை, இது எல்லாமே இருக்கிறது. ஆ.
அதை கொஞ்சம் அழிச்சு தான் இப்போ 2015 புதுசாக செய்தவை.
மாடிஃபை பண்ணி.
அது பழைய சட்டம்.
ஆ.
அப்போ இப்போ என்ன, ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இவ்வளோ காலம் வந்து இந்த அனுமதி பத்திரம் கொடுக்கறது வந்து NMRAன்னு சொல்லி கொழும்புல இருக்கிற அமைப்புன்ற உயர்
சென்ட்ரலைஸ்டாக இருந்தது.
அதிகாரிகளெல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டு வந்தது.
ம்.
அப்போ இப்போ இங்கே உதாரணத்துக்கு பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர், மாநில சுகாதார சேவை பணிப்பாளர், MOH, இவர்கள் இல்லை என்று சொன்னாலுமே இதை கொடுக்காதீங்க, இவ வந்து சட்டத்துக்கு முன்னா நடக்கணும் என்று சொன்னால் கூட அவைக்கு அனுமதி பத்திரம் கிடைக்கும்.
MOH இவங்களுக்கு இயலாது. ம். ம். ம்.
இப்போ கன சம்பவம் நடந்திருக்கு, அனுமதி பத்திரம் இல்லைன்னு சொல்ல இங்கே இரவு பஸ்ஸில் ஏறி போய் அடுத்த நாள் பஸ்ஸில் அனுமதி பத்திரம் எடுத்து கொண்டு வந்த ஆக்களும் இருக்கணும்.
எடுத்துட்டு வந்துடுவாங்க.
கொழும்புல போயிட்டு அப்போ என்ன நடக்கணும்னு தெரியலை, உலங்க இல்லையோ.
ஆ.
அப்போ இப்போ சட்டத்தில் சில மாற்றத்தை கொண்டு வந்திருக்கணும். ஒழுங்கு விதிகளை வந்து 2023 வந்து இந்த அது அதிகாரமளிக்கப்பட்ட உத்தியோகத்தர்கள் மற்றது அனுமதி கொடுக்க வேண்டிய உத்தியோகத்தர்கள் வந்து கட்டாயம் வந்து MOH, அதாவது வந்து சுகாதார வைத்திய அதிகாரிக்குள்ளால பிராந்திய சுகாதார பணிப்பாளருக்கும் அந்த வழிக்குள்ளெல்லாம் போகணும் என்று சொல்லி.
ம். ம். ம்.
அப்போ வந்து முறையற்ற முறையில் அனுமதி பத்திரம் எடுக்கிற நிலைமை வந்து இல்லாமல் போகும்.
ம் ம்
இல்லாமல் போனோன்னே இப்போ என்ன செய்திருக்கணும், டக்குண்டு NMR என்ற கொழும்பு அலுவலகம் வந்து டக்குண்டு ஃபார்மசிஸ்ட் வந்து முழு நேரமாக இல்லாத ஆட்கள் எல்லாருக்கும் நாங்கள் அனுமதி பத்திரம் தரமாட்டோம்.
இப்போ அதிகாரம் மாறு.
ஓ இப்போ சொல்லியிருக்கேன், ஒருத்தருக்கும் தரமாட்டோம்னு சொல்லி.
ஆ ஆ ஆ
அப்போ அதால் வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும் இவ்வளோ ஆழம் என்ன ஏங்கினு சொன்னால் ஒரு அனுமதி பத்திரம் ஒரு ஃபார்மசிஸ்ட் சர்டிஃபிகேட்டை வாங்கி கொண்டு வந்து பதிஞ்சு விட்டா ஃபார்மசிஸ்ட் உயிரோடையும் இருக்க மாட்டோம்.
ஆ
வயசான ஆட்கள் ஓ அப்படி நடத்தலாம், வயசான ஆட்கள் வந்து போய் அப்போ இருப்பினும் ஒரு இஞ்சி ஒரு ஆள் அவர் ஃபார்மசிஸ்ட் இங்கே பதிஞ்சு விட்டா அவர் வீட்டை நிற்பார்.
இல்லைன்னா நாலஞ்சு ஃபார்மசி நடத்துவாங்க. ஆ ஆ
சின்ன இளம் பிள்ளைகள் இந்த என்ன பெண்கள் வந்து கர்ப்பமாகி பிள்ளை தாண்டு வீட்டை சமைச்சு சாப்பிட்டோன்னு இருப்பினோம். அங்கே ஃபார்மசிஸ்ட் இங்கே ஃபார்மசி நடந்தோன்னு இருக்கும்.
ம் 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 ம்
அப்போ அதெல்லாம் இனி கஷ்டமாக போக போகுது. என்னென்னு சொன்னால் உள்ளூரில் வந்து சுகாதார வைத்திய அதிகாரியோ பிராந்திய சுகாதார பணிப்பாளரோ வந்து அதை கண்காணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஒன்று இருக்கும். அப்போ அவர்கள் அனுமதி பத்திரத்தை வந்து ரத்து செய்கிற இது ஒன்று இருக்கு. அப்போ அதுக்கு பிறகு வேறு இப்படி சொன்னோன்னே இப்போ இந்த ஃபார்மசி உரிமையாளர்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்லினோம், இல்லை ஃபார்மசியும் கூட போயினோம், ஃபார்மசிஸ்ட் இல்லை இலங்கையில், அப்போ இது வந்து சட்டத்துக்கு இந்த சட்டத்தை மாற்ற சொல்லி என்று சொல்லி தண்டினோம்.
ம் ம் இந்த சட்டத்தில் ஆ ம் அதாவது மோட்டார் பைக்கு ஹெல்மெட் போடாமல் ஓட சொல்லி சந்தர்ப்பம் தாங்க அந்த மாதிரி.
அப்போ ஓ கொஞ்ச நாள் இப்படியே போனோம்னு சொன்னால் நாங்கள் ஹெல்மெட் போடாத ஒரு சங்கம் ஒன்று உருவாக்கி ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டிய வரும்.
ஆ ஹெல்மெட் போடாமல் சட்டத்தை வேணாம்னு சொல்லுவோம்.
நாங்கள் ஹெல்மெட் போட மாட்டோம் வேணாம்னு சொல்லுவோங்க. என்ன கொலை செய்து போட்டேன் நீங்கள் எனக்கு நான் ஆக்களை சேர்த்து வேணா ஃபேஸ்புக்லேயும் எழுதலாம் எனக்கு ஆதரவாக, அப்போ நாங்கள் அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று சொல்லி இந்த மாதிரி தான் இப்போ போகுது சட்டம்.
தண்டனை தரப்படாது, தண்டனை வரப்படாது இந்த மாதிரி தான் போகுது. ஒரு நல்ல விஷயம் என்ன, அந்த பார்மசி சட்டம் வந்தால் கட்டாயம் ஒரு நல்ல விஷயமா, தேவையில்லாத ஆன்டிபயோட்டிக் வந்து எவ்வளோ குறைவுகள் நிவர்த்தி செய்யப்படும்.
அரசு ஓ எல்லாமே இப்போ என்ன ஃபார்மசி இதுகளுக்கு ஏன் இந்த ஃபார்மசியை எதிர்க்கணுமன்றதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து பெரும்பாலான ஃபார்மசிகள் வந்து யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, இலங்கை ஃபுல்லாகவே அனுமதியற்ற மருந்து சீட்டை இல்லாமல் கொடுக்குற மருந்தில் தான் அவைய லாப வருமானத்தை எடுக்கணும்.
இலங்கையில் கூட வருமானம் கூட
அதாவது வந்து என்ன சளி குளிசை, வயித்தோட்ட குளிசை, சத்தி குளிசை, அப்படி இதுகளில் தான் போய் கொண்டிருக்கு.
சளி
அப்போ மருந்தாளர் இருந்தால் அது கட்டுப்படுத்தப்படும் ஃபுல் நேரமாக.
ம்
மற்றது வந்து கட்டுப்பாடு ஒழுங்கு விதிகள் வரைக்கும் வந்து இவர்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து மருந்துகளை விற்கிறது வந்து கஷ்டமாக இருக்கும்.
கொடுக்க இயலாது. ஆ
அதுக்கு தான் இந்த முயற்சி இருக்கு. அப்போ இதுக்கு நல்ல உதாரணங்களாக ரெண்டு மூணு உதாரணத்தை சொல்லலாம். வெள்ளுப்பா உதாரணம் மாதிரி ஒன்று வந்து நாங்கள் ஒரு நோயாளி சந்திக்க நேர்ந்தது. அப்போ ஒரு அவருக்கு வந்து ஒரு சின்ன புண்ணு ஒன்று இருந்தது, நீரிழிவு நோயாளி ஒரு ஆள்.
ம்
ஃபார்மசியில் வைக்க புண் கிரீம் ஒன்று வச்சிருக்கணும், அது குடிக்கணும்.
ம்
அதில் வந்து எல்லாம் கலந்துருக்கும், ஸ்டெராய்ட்ஸ் இருக்கும், அதாவது பீட்டாமெசோன் மருந்து அதில் கலந்துருக்கும்.
ஒரு ஸ்டீராய்டு ஒன்று இருக்கும். ம் ம்
அப்போ அந்த அது புண்ணு பூசணம் என்ன செய்யும், டயபெட்டிக் புண்ணு வந்து பெருத்து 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 அப்படியே அந்த பெரிய புண்ணாக வந்துடும்.
ம்
அது அதோட சேர்ந்து செல்லுலைட்டிசம் என்று சொல்கிறது, கால் முழுக்க பரவிடும். இப்போ அப்படியான நோயாளி வந்தோன்னா நாங்கள் என்ன சொல்கிறது, வைத்தியசாலையில் அனுமதிச்சு ஐவிஓ ஊசி மருந்து போட்டு குணமாகி விட்டு போனது சரி.
ஊசி மருந்து போட்டு
அப்போ இது ஒரு சின்ன விஷயம் வந்து அந்த கொடுத்த பிள்ளையான மருந்தால தான். அப்போ இல்லை அப்போ இலங்கையில் இதை திருப்பி போய் சட்ட ரீதியாக அவைக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் பெரிய அளவில் நடவடிக்கை இல்லை.
பாதிக்கப்பட்டு ஒன்றுமில்லை.
இன்னொரு உதாரணம் வந்து சொல்லலாம், ஒரு ஜெர்மனியிலிருந்து ஒரு அம்மா ஒரு ஆள் வந்திருந்தா அவ என்கிட்ட காய்ச்சா இப்படி இருமல் சளி மாற இல்லை, இருமல் சளி இந்த சளி இருமல் இருக்குது, நாங்கள் ஃபார்மசியில் சளி குளிசை வாங்கி போட்டோம் நாங்கள்னு சொல்லி.
ம் <laughs>
அப்போ நான் ஜெர்மனிலேருந்து வந்து அப்போ நான் சிரித்து போட்டு கேட்டேன், நீங்கள் ஜெர்மனியில் சளி குளிசை வாங்குவீங்களோன்னு சொல்லி.
ஜெர்மனிலேருந்து வந்தேன்.
சரி, அப்போ அதுக்கு ஓ பாசி பக்கம் போய் அது எல்லாமே அது பெரிய கட்டுப்பாடு.
ஃபார்மசி பக்கமே போகல. அது
அப்போ அதுக்கு பிறகு பாடிக்கு நான் சொன்னேன் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு இங்கே வந்து ரங்கினோடைய உங்களோட அந்த ஜீனில் இருக்கிற விஷயங்கள் ஆக்டிவ் ஆயிரும்.
ஜீன் விட்டு கொடுக்காது.
அந்த சிம் ஆக்டிவ் ஆகிற மாதிரி அந்த இல்லீகல் நடவடிக்கை வந்தோடனே சட்டவிரோத நடவடிக்கைகள் எல்லாமே ஆக்டிவ் ஆயிரும் என்று சொல்ல சிரிச்சா.
ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஏரியாவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க, இந்த ஏரியாவில்
அப்போ இதை விட இன்னொரு வேர்டு ஒன்று சொல்லாமல், என் நண்பர் ஒரு ஆள் ஆஸ்திரேலியாலேருந்து வந்திருந்தவர், அவரும் டாக்டர், நானும் டாக்டர். அப்போ ரெண்டு பேரும் யாழ்ப்பாணத்தில் இருக்கா போய் கொண்டிருக்க அவசரமாக அவருக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக் மருந்து ஒன்று தேவைப்பட்டது. அப்போ அவன் பயந்து கொண்டு வந்தான், ஐயோ இங்கே என்ன இதில் ப்ரிஸ்கிரிப்ஷனில் நீ உண்ட ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் கொண்டு வந்த நீயோன்னு சொல்லி என்ன கேட்டேன். நான் சொன்னேன், ஒன்றும் தேவையில்லை வா சிம்பிளாக போய் வாங்கலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு ஃபார்மசி போனோம். யாழ் நகரத்தில் இருக்கிறது.
ம்.
நாங்கள் டாக்டர்னு சொல்லாமல் இல்லை, எங்களை தெரியாத வைக்க. அப்போ போயிட்டு கடை ரெண்டு ஆன்டிபயோட்டிக்ன்ற பேர்களை சொன்னோம், 2-3 மருந்து, அதோட வந்து அந்த இதுகள் என்ன வேறு வேறு மருந்துகளும் சேர்த்து நாலஞ்சு மருந்தை கேட்க கடை ரெண்டு அந்த பிள்ளை கடை ரெண்டில் அடுத்து கடை ரெண்டு சுற்றி போட்டு சுற்றி தந்தா பில்லு தந்துட்டா காசை கொடுத்துட்டு வந்துட்டோம்.
ஆ. பில்லு தந்துட்டா
அவன் எந்த நண்பன் வந்து உரைச்சி போய் நிற்கிறான்.
நிற்கிறா.
அப்படி அட இப்படியா இருக்குன்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் மட்டும் இல்லை, இலங்கை ஃபுல்லாமே நீங்கள் என்ன மருந்துமே எங்கேயுமே வாங்கலாம்.
இல்லை இல்லை இதாண்டி இல்லைம்மா.
சும்மா நாங்கள் கதைகளால் சொல்லி கொண்டிருப்போம், எல்லாம் கட்டுப்பாடாக இருக்குது அப்படின்னு சொல்லி இல்லை. அப்போ என்ன இதில் நாங்கள் சொல்ல வேண்டியதுன்னு சொன்னால், மக்களுக்கு வந்து சட்டங்கள் இறுக்கமாக இருக்கத்தான் வேணும்.
இது எல்லாருக்குமான பாதுகாப்பு.
சட்டங்கள் எல்லாருக்குமான பாதுகாப்பு
இப்போ உணவு பாதுகாப்பு சட்டம் வந்து கட்டாயம் தேவை. அது எல்லாருக்குமான பாதுகாப்பு. அதே மாதிரி ஃபார்மசி இந்த இல்லாட்டி இந்த ஆன்டிபயோட்டிக்கில் தேவைக்கு இல்லாமல் எடுத்து உங்களுக்கு மக்களுக்கு தான் பிரச்சனை வரும்.
எல்லாருக்கும் பாதுகாப்பு. இப்போ இதை விட இல்லை, எல்லா சட்டமுமே இலங்கையில் உருவாக்கப்படுறது வந்து மக்களோட பாதுகாப்புக்கு.
ஆ ஆ ம்.
அப்போ சட்டங்கள் கட்டாயம் இருக்காது. சட்டத்தை பொதுமக்கள் எதிர்க்கிறன்றது வந்து ஒரு பெரிய பிழையான விஷயம்.
இப்போ இந்த வாகனங்களை தேவையில்லாத பாகங்களை கலட்டுங்கன்னு கவர்மெண்ட் சொல்லுது.
அப்புறம்
ஆனால் ஏழாட்டு ஒரு டீம் சொல்லுது.
டீம் சொல்லுது அப்படி செய்யலை.
ம்.
சட்டத்தை சண்டை சட்டம் அது சட்டம் சட்டம் தான் நாடு.
ஆ சட்டத்தை மதிக்கணும்.
அப்போ இதுக்கு அரசாங்கம் எங்களுக்கு கவலை என்னென்னு சொன்னால், கொஞ்சம் பேர் எதிர்க்க அரசாங்கம் அதுக்கு அடிபணிஞ்சு போகிறதும் பிழை.
ம். இல்லை,
அப்போ அது வந்து அதை நியாயப்படுத்தி போட்டு சட்டத்தை நடைமுறைப்படுத்தப்படணும், இல்லை சட்டத்தை ஏற்றி இருக்கக்கூடாது
அது சரி.
அந்த சொல்லி தான் அந்த கருத்து தான் சொல்ல வந்தாங்க. அப்போ பொதுமக்கள் எல்லோருமே நாங்கள் எல்லோருமே சட்டத்தை மதித்து நல்ல குடிமகனாக இருந்து எங்களுடைய எல்லோரும் நல்லா இருக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட சட்டங்களை நடைமுறைப்படுத்தப்படுறதுக்கு வந்து உதவி செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கலாம்.
ம். சட்டங்களை மதிக்கிறாக்களை முடிச்சு கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.